ஏய் கஜா வீடு பூட்டிட்டு இருக்குதுடி.
ஏ ஆமாண்டி, கால் ரொம்ப வலிக்குதுடி, கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போலாம் வாடி. அப்பா, ஏ ராணி, இந்த கஜாவும் பூஜாவும் ரொம்ப தான் பண்றாளுங்களடி.
ஆமாண்டி வாணியா, எப்படியாச்சும் அவங்க பழி வாங்கணும்டி.
கண்டிப்பா கண்டிப்பா அவளுங்களை பழி வாங்கி ஆகணும்டி. ஆனா எப்படி பழி வாங்குறது?
இருடி, நல்லவங்கள கடவுள் கைவிட மாட்டாரு.
ஏய், அது நல்லவங்களுக்கு தாண்டி பொருந்தும்.
அப்படின்னா நம்ம கெட்டவங்களா? பொடி கூறு கட்டவளே.
ஆமாமா, நம்ம ரொம்ப நல்லவங்க தான். ஏ ராணி, அங்க பாரேன்.
யாரு? ஏய் அங்க யாரோ தேடி வந்துக்கிறாங்கடி.
ஏமா, இங்க கஜா வீடு எங்க இருக்குதா?
கஜா வீடா? ஆமா, இந்த வீடுதான். உங்களுக்கு என்ன வேணும்?
அப்ப நீ தான் கஜாவா?
ஆமாமா, இவ தான் கஜா.
ஏய் என்னடி?
நீ கம்முனுடி.
ஏமா, இப்பதானே போன் பண்ண, கொரியர் எடுத்துன்னு வரேன்ட்டு.
ஆமா ஆமா, குடுங்க குடுங்க.
இந்தாம்மா.
ஏய் காசு பெருசாகுதுடி.
ஏய் காசு கேட்டா என்னடி பண்றது?
இந்தாம்மா.
ஏய், காசு எவ்வளோ?
அம்மா, அதான் பே பண்ணிட்டீங்களா, அது கூட தெரியல உங்களுக்கு.
ஐயோ ஆமா, குடுத்துட்டேன்ல. ச்சே, ஏதோ ஒரு ஞாபகத்துல சொல்றேன் சார்.
என்ன ஒரு ஞாபகம் மருதியோ, இது மாரி அரை மணி நல்லா மாட்டிக்கிடுச்சு. சி.
ஏய், நீ சொன்னது கரெக்ட் தாண்டி. கடவுள் நல்லவங்களுக்கு துணை இருப்பாருன்னு சொன்னல, காசு கூட அவளே கட்டிடாளாண்டி. உனக்கு செம்மையான ஒரு கிஃப்ட் கிடைச்சிருக்குடி.
ஏய் இப்ப பிரிக்காதடி, வீட்டுல போய் பிரிக்கலாம்.
ஏய் அதுக்குள்ள வந்துட போறாடி.
ஏய் நீ சொல்றதும் கரெக்ட் தாண்டி, வாடி போலாம்.
அடி,
ஐ வாணி ராணி அக்கா.
ஆமா பூஜா. ஆமா, இங்க என்னடி பண்றீங்க?
நாங்க சும்மா கால் வலிக்குதுன்னு உக்காந்தோம்.
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் எங்க போயிட்டு வரீங்க?
நாங்க சும்மா கடைக்கு தான் போயிருந்தோம். சரி, எதனா கொரியர் எதனா வந்துச்சா?
கொரியரா அப்படின்னா?
கொரியர்னா பார்சல். என் பேருக்கு எதனா வந்துச்சா?
உன் பேருக்கும் வரல, அவ பேருக்கும் வரல. நாங்க ஒரு மணி நேரமா இங்கதான் உட்காந்துருக்குறோம்.
ஏய் பூஜா, போனை கொடு. இப்பதானே போன் பண்ணாரு வரேன்ட்டு, இன்னும் வரலையே.
சரிம்மா, நாங்க வரோம். ஏ வாடி.
அண்ணி, வாணி அக்கா அதை மறைச்சு மறைச்சு கொண்டு போறாங்க அண்ணி.
ஏய் நில்லுடி.
என்னடி சொல்றி கஜா?
அம்மா கையில என்ன அது?
கையிலையா? ஒண்ணு இல்லையே.
என் கையிலயும் ஒண்ணும் இல்லையே.
இப்படிக்கா திரும்ப.
ஏய் என்னடி உனக்கு பிரச்சனை? நாங்க தான் ஒண்ணு இல்லைன்றமே, அப்புறம் இப்படி திரும்ப அப்படி திரும்பின்றா?
அந்த பக்கமா திரும்ப.
ஏய் நானும் ரொம்ப பொறுமையா போயின்னு இருக்கிறோம், நீ ரொம்ப ஓவரா பண்றடி.
ஏய் முதல்ல கையில நிறைய காட்டுங்கடி.
நீ ஏன் இவங்க கிட்ட பேசிட்டு மேல கேமரா செக் பண்ணலாம்.
கேமராவா?
கேமராவா?
ஆமால கேமரா இருக்கு, பாத்துறேன்.
இந்தாம்மா.
ஏய், என்னடி இது பூஜை நம்மள இப்படி கோத்து விட்டுட்டா?
பாருங்க நீ, பாருங்க நீ, அவங்க தான் கையில வாங்குறாங்க.
ஏ பூஜா, உன்னை சும்மா விட மாட்டேடி.
அண்ணி, இதான் நம்ம பார்சலு.
ராணி கைய மறுடி.
பார்சலை குடுத்துட்டு போறீங்களா?
கஜா, யாரோ தெரியாத விட்டு போனா என்ன ஆகுறது? அதனாலதான் நாங்க பத்திரமா வாங்கி வச்சோம். இந்தாடி.
அப்போ ஏன் வாங்கி வச்சுட்டு இல்ல நீங்க?
சும்மா உங்ககிட்ட விளையாடணும்டி.
சரி குடுங்கக்கா.
எப்படி குடுங்குது பாரு, புள்ள கொந்தானி.
இது என்ன இருக்கு தெரியுமா? எங்க அண்ணி எனக்கு ஐபோன் வாங்கி கொடுத்தாங்க, அதான் இருக்கு.
ஐபோனா? எங்க வீட்டுல இது மாதிரி நாலஞ்சு கிடக்குது. ஏ பாடி போலாம்.
அண்ணி, அவங்க கிட்ட நாலஞ்சு ஐபோன் இருக்காமே.
அவங்ககிட்ட ஒரு பட்டன் போன் கூட கிடையாது. வாடி போலாம்.